அதில் தலைவர் அவர்களையும் தலைவர் அவர்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். தீபாவளி வாழ்த்துக்கு அவர் சொல்லுவார்கள். இந்த சீரும் சிறப்பு அமையறதுக்காக இந்த தீபாவளி வாழ்த்து.
சிறப்பு வாய்ந்த கோவை மாவட்டத்திற்குட்பட்ட தொண்டாமுத்தூர் பேரூராட்சியிலே இன்று பாரதி நகர், காந்தி நகரிலே நம்முடைய திராவிட நாயகன், இந்தியாவிலேயே முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராய், நம்பர் 1 முதல்வராய் விளங்குகின்ற நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய கடந்த கால 4 ஆண்டு கால ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை, குறிப்பாக ஆதிதிராவிடர் மக்களுக்கென்றே நம்முடைய தலைவர் அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் வழங்கி வந்துள்ளார். அந்த அவர் வழியிலே நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், நம்முடைய பொறுப்பு அமைச்சர், நம்முடைய மேற்கு மண்டல பொறுப்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆலோசனையின்படி இன்று உங்களுக்கெல்லாம் தீபாவளியை முன்னிட்டு நம்முடைய நேடு தொண்டு நிறுவனத்தின் சார்பாக டாக்டர் காமராஜர் அவர்கள் ஏற்பாட்டிலே இன்று இனிப்புகள் வழங்கப்படுகிறது. அதை பெற்றுக்கொண்டு நீங்கள் தீபாவளி சிறப்பாக கொண்டாட வேண்டும். நம்முடைய தளபதி அவர்கள் கடந்த 4 ஆண்டு ஆட்சியிலே உங்களுக்காக மகளிர் உரிமைத் தொகை, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையாக மாதந்தோறும் 1000 வழங்கி கொண்டு வருகிறார். இலவசமாக விடியல் பயணம் திட்டத்திலே இலவசமாக பயணத்துக்கு செய்வதற்கு பேருந்தை நம்முடைய தளபதி அவர்கள் கொடுத்து வந்துள்ளார். படிப்பதற்கு கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாயும் திட்டத்தையும் நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கி வந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, காலை உணவு திட்டமாக ஏழை குழந்தைகள், காலையிலே படிக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் காலை உணவு திட்டத்திலே சிறப்பான காலை உணவு திட்டத்தையும் நம்முடைய தளபதி அவர்கள் தளபதி ஆட்சியிலே உங்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. நீங்கள் வருங்காலத்திலே 2026இலே நீங்கள் தளபதி அவர்களுக்கு மீண்டும் ஆதரவு தர வேண்டும். தந்தால் மீண்டும் உங்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் உங்களுக்கு வழங்குவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள பேரூராட்சி தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலர்கள் மற்றும் பேரூர் கழக செயலாளர் மற்றும் பேரூர் கழகத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கும், நிர்வாகிகள் சார்பாகவும் நம்முடைய நேடு தொண்டு நிறுவனத்தின் அதனுடைய நிறுவனர் டாக்டர் காமராஜர் அவர்கள் சார்பாகவும், நம்முடைய முதல்வர் தளபதி அவர்களின் சார்பாகவும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும், நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் சார்பாகவும் உங்களுக்கெல்லாம் தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மலைவாழ் மக்கள் மட்டும். தொண்டு நிறுவனத்தின் சார்பாக நம்முடைய காமராஜர் அவர்கள் அவரோடு இணைந்து லயன்ஸ் கிளப்பும் இந்த இனிப்புகளையும் காரத்தையும் வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய கோவை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் அவர்களுக்கும் லயன்ஸ் கிளப் நிறுவன அந்த நிர்வாகிகளுக்கும் தீபாவளி வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.